அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் எடமலைப்பட்டி புதூர் பகுதியை சேர்ந்தவங்க தான் ஆஷா மெர்சி. இவங்களுக்கு 28 வயசாகுது. இவருடைய கணவனின் பெயர் குமரவேல். அவருக்கு 44 வயசாகுது. இருவருக்கும் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு தான் திருமணமும் ஆனது. தற்போது இந்த தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. ஆஷா மெர்சி எடமலைப்பட்டி புதூர் பகுதியில் இருக்கக்கூடிய நாகு என்ற ஒரு தனியார் மருத்துவமனையில் செவிலியராக வேலை செஞ்சுட்டு வராங்க. இவருடைய கணவரான குமரவேல் இன்டீரியர் டெக்கரேட்டராக வேலை செஞ்சுட்டு வராங்க. கல்யாணமான 7 வருடங்களாக இவர்கள் இருவருமே சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் விதி அபிஷேக் குமார் என்புடைய ரூபத்தில் உள்ளே நுழைஞ்சிருக்கு. பீமா நகரை சேர்ந்தவர் தான் செல்வ கணபதி. இவர் உதவி ஆய்வாளராக இருக்கிறார். இவருடைய மகன் தான் அபிஷேக் குமார். இவருக்கு 25 வயசாகுது. இவருக்கு திருமணமும் ஆயிருச்சு. ஆனால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவருடைய மனைவியை பிரிந்து தான் வாழ்ந்துட்டு வராரு. செல்வ கணபதி அதாவது உதவி ஆய்வாளர் செல்வ கணபதி வாகனத்தில், இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது விபத்தில் சிக்கிறாரு. இதனால் அவரை உடனடியாக எடைமலைப்பட்டி புதூர் நாகு மருத்துவமனையில் அவரை சிகிச்சைக்காக அனுமதிக்கிறாங்க. அதாவது ஆஷா மெர்சி பணிபுரியக்கூடிய, நர்ஸாக பணிபுரியக்கூடிய அதே நாகு மருத்துவமனையில் தான் எஸ்ஐ ஆன செல்வ கணபதியை அட்மிட் பண்ணுறாங்க. அவருக்கு உதவியாக தான் அவருடைய மகனான அபிஷேக் அந்த மருத்துவமனைக்கு அடிக்கடி வந்துட்டு போகிறாரு. அப்போ வரும்போது அவர் அந்த மருத்துவமனையில் செவிலியராக வேலை செய்யக்கூடிய ஆஷா மெர்சியுடைய சுறுசுறுப்பையும் பார்த்து அழகையும் பார்த்து அவர் சொக்கி போகிறாரு. ஆஷா மெர்சியுடைய அழகு அவர் என்னவோ செய்து அவரும் தன்னுடைய தானும் மனைவியை பிரிந்து வாழறதால ஆஷா மெர்சிக்கு தூண்டில் போகிறாரு. அந்த தூண்டிலில் ஆஷா மெர்சியும் சிக்கிறாங்க. காரணம், ஆஷா மெர்சிக்கு தன்னுடைய கணவன் தன்னை விட 16 வயது அதிகமாக இருக்குது, தனக்கும் தன்னுடைய கணவனுக்கும் அதிக வயது வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்திருக்கு. அந்த சமயத்தில் தான் தன் வயது ஒத்த அபிஷேக் தனக்கு தன் மீது ஆசை பெறதை உணர்ந்ததுமே அவனுடைய காதல் வலையில் அபிஷேக் ஆஷா மெர்சி விழுறாங்க. அப்புறம் என்ன, தனக்கு 2 குழந்தைகள் இருக்குது அப்படிங்கிறத மறந்தே ஆஷா மெர்சி அபிஷேக்கை உயிருக்கு உயிராக காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. 2 பேரும் அடிக்கடி தனிமையிலையும் சந்தித்து தங்களுடைய காதலையும் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதை தெரியாத அவருடைய கணவரான குமரவேலு தினம்தோறும் தன்னுடைய மனைவி வேலைக்கு தான் போறா அப்படிங்கிற எண்ணத்தில் மருத்துவமனைக்கு வந்து இறக்கி விட்டுட்டும் மீண்டும் மருத்துவமனையிலேருந்து தன்னுடைய மனைவியை அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் ஆஷா மெர்சியோ மருத்துவமனையில் மருத்துவமனையவே காதல் பூங்காவாக மாற்றி தன்னுடைய நெருக்கத்தை அதிகரித்து அபிஷேக்குடன் நெருக்கமாக பல செல்ஃபி புகைப்படங்களை எடுக்கும் அளவுக்கு இவங்களுக்குள்ள நெருக்கம் ஏற்படுது. இப்படி அபிஷேக்கும் ஆஷா மெர்சியும் அடிக்கடி தனிமையில் சந்திக்கும் போது தான் அபிஷேக் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படிங்கிற விஷயத்த ஆஷா மெர்சி கிட்ட சொல்கிறான். அப்போ தான் ஆஷா மெர்சி சொல்கிறாங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என்னுடைய கணவன் தான் தினமும் என்னை மருத்துவமனைக்கு கொண்டு வந்து விடுவார், எனக்கு 2 குழந்தைகளும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக என்னுடைய கணவர் அவருடைய வயதை மறைச்சி என்னை திருமணம் செஞ்சு ஏமாற்றிக்கிட்டாரு, என் கணவனுக்கும் எனக்கும் 16 வயதுகள் வித்தியாசம் இருக்குது, அவரோட நான் விருப்பம் இல்லாத தான் வாழுறேன் அப்படிங்கிற மாதிரியும் ஆஷா மெர்சி அபிஷேக் கிட்ட சொல்கிறாங்க. அதே போல் அபிஷேக்கும் ஆஷா மெர்சி கிட்ட சொல்கிறாரு, எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் அவரை பிரிஞ்சு தான் நான் வாழ்ந்துட்டு வரேன், உனக்கு ஒன்றை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஆஷா மெர்சி தன்னுடைய குழந்தைகளை பற்றியும் யோசிக்கல, தன்னுடைய கணவனை பற்றியும் யோசிக்கல. உடனே அபிஷேக திருமணம் பண்ணி அவனோட தினமும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே திருமணத்துக்கும் ஒத்துக்கிறாங்க. அதன் பிறகு ரெண்டு பேருமே வந்து ரகசியமாக திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக சம்பவத்தன்று ஆஷா மெர்சி எப்போதும் போல வேலைக்கு வர்ற மாதிரி தான் கணவனுடைய வாகனத்திலே, இருசக்கர வாகனத்திலே வந்து மருத்துவமனைக்கு வராங்க. அவருடைய கணவனும் வந்து தன்னுடைய மனைவியான ஆஷா மெர்சியை வந்து மருத்துவமனை வாசலில் விட்டுட்டு அவர் வேலைக்கு போயிடுறாரு. ஆனால் ஆஷா மெர்சி அப்போ வந்து ஆஸ்பத்திரிக்குள்ளே வந்து வேலை பார்க்காம தன்னுடைய காதலனை வர வச்சு அவனோட பைக்கில் ஏறி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதன் பிறகு சாயந்தரம் வந்து தன்னுடைய மனைவியை பிக்கப் பண்ண குமரவேல் வந்து வராரு. அப்போ வந்து ஆஷா மெர்சி இன்னைக்கு வேலைக்கே வரலையே அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நான் தானங்க காலையில் வந்து என் பொண்டாட்டியை வாசலில் விட்டுட்டு போனேன், நீங்கள் என்னங்க வேலைக்கே வரலன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இல்லை, அங்குள்ள மருத்துவமனையில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் சொல்கிறாங்க, இல்லை உங்கள் மனைவி இன்னைக்கு வேலைக்கே வரலை, நீங்கள் வாசலில் விட்டுட்டு போன பிறகு அவங்க எங்கே போனாங்கன்னு எங்களுக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது அதுக்கப்புறம் தன்னுடைய மனைவியை வந்து குமரவேல் வந்து பல இடங்களில் வந்து தேடி பார்க்குறாரு. எங்கே தேடியும் வந்து தன்னுடைய மனைவி வந்து கிடைக்கல. அதன் பிறகு என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சவர், சரி நம்ம காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் அளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக எடமலைப்பட்டி புதுநகர் காவல் நிலையத்துக்கு போயிட்டு நடந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இன்றைக்கி காலையில் தான் வந்து என்னுடைய மனைவியை வந்து வேலை செய்யக்கூடிய நாகூர் மருத்துவமனையில் கொண்டு போய் நான் தான் பைக்கில் கொண்டு போய் விட்டுட்டு நான் வேலைக்கு போனேன். ஆனால் சாயந்தரம் வந்து நான் பார்க்கும்போது என்னுடைய மனைவி இன்றைக்கி வேலைக்கே வரலைன்னு சொல்கிறாங்க. என்னுடைய மனைவியையும் நான் பல இடங்களில் நான் தேடி பார்த்துட்டேன், எங்கே தேடி என்னுடைய மனைவி வந்து கிடைக்கல, என்னுடைய மனைவி காணலை, அவளை நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடைமலைப்பட்டி புதுநகர் காவல் நிலையத்தில் அவர் வந்து புகாரும் கொடுக்குறாரு. அவர் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையும் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொள்கிறாங்க. அப்போ தான் போலீஸாருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கமுக்குன்றம் சிவன் கோயிலை வச்சு அபிஷேக் குமாரும் ஆஷா மெர்சியும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயமே வந்து தெரிய வருது. ரெண்டு பேருமே முறைப்படி விவாகரத்து செய்யாமையே வந்து தங்களுக்குள்ள காதல் இருப்பதால் திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. ஆஷா மெர்சி தன்னுடைய 2 குழந்தைகளையும் தன்னுடைய கணவன்கிட்டயே விட்டுட்டு அபிஷேக் குமாரோட வந்து ஓடி வந்துட்டாங்க. தன்னுடைய மனைவி அபிஷேக் குமாரோட ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சதுமே குமரவேல் வந்து அதிர்ச்சி ஆகிறாரு. அதன் பிறகு எப்படியாவது தன்னுடைய மனைவி கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி அவர் பல முறை வந்து ஃபோன் பண்ணி முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவங்க பேசவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து ஆஷா மெர்சி வந்து ஃபோனை எடுக்கிறாங்க. அப்போ வந்து குமரவேல் வந்து தான் மனைவி கிட்ட வந்து கெஞ்சுறாரு. குழந்தைகள் எல்லாம் பாவம், 2 குழந்தைகள் இருக்குது, அந்த குழந்தையை விட்டுட்டு நீ போயிட்டியே, நீ யாரு கூட ஓடி போனேன்னு சொல்லி நான் குத்தி காட்டலாம் மாட்டேன், நீ தயவு செஞ்சு திரும்ப வந்துரு, நம்ம பழையபடி சந்தோஷமாக வாழலாம், உன்னை வந்து அபிஷேக் குமார் தான் பேசி மயக்கி இந்த மாதிரி பண்ணிட்டான், எனக்கு புரியுது, நீ நல்ல பொண்ணு தான், எனக்கு தெரியுது, நீ திரும்பி வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஷா மெர்சியை வந்து குமரவேல் வந்து கூப்பிட்றாரு. ஆனால் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆஷா மெர்சி மறுத்துட்டாங்க. அதன் பிறகு தன்னுடைய மனைவியுடைய மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெண் குழந்தைகிட்ட செல்ஃபோனை கொடுத்து பேச வைக்கிறாரு. அப்போது அந்த பெண் குழந்தை வந்து அம்மா கிட்ட பேசுது. அம்மா, நீ எங்கம்மா இருக்க, ஏம்மா வீட்டுக்கு வரமாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்குது. நீ வரலன்னா நானும் தம்பியும் செத்துருவோமா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லுது. அப்போது ஆஷா மெர்சி தன் குழந்தைகிட்ட சொல்கிறாங்க, அம்மா வீட்டுக்கு வரமாட்டேம்மா, நீயும் தம்பியும் இங்கே வந்துடுங்க அப்படின்னு சொல்லி ஆஷா மெர்சி சொல்கிறாங்க. உடனே அந்த குழந்தை கேட்குது, சரிம்மா நீ எங்கம்மா இருக்க, நாங்கள் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பெண் வந்து கேட்குது, அந்த குழந்தை வந்து கேட்குது. அப்போது நான் எங்கே இருக்கேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க ஆஷா. இதையடுத்து தன்னுடைய மனைவி வந்து நல்லவள் தான், அபிஷேக் தான் ஆசை வார்த்தைக்குரிய என்னுடைய மனைவியை அபகரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கணவர் வந்து எடமலைப்பட்டி புதுநகர் காவல் நிலையத்துக்கு போயிட்டு இப்படி ஒரு புகாரை மறுபடியும் கொடுக்குறாரு. உதவி ஆய்வுடைய மகன் என்பதால் இந்த விசாரணை வந்து தள்ளி போய் கொண்டே இருந்துச்சு. உடனடியாக இது குறித்து அவர் வந்து திருச்சி மாநகர காவல் ஆணையருடைய பார்வைக்கு லோகநாதருடைய கவனத்துக்கு இந்த தகவல் வந்து சொல்கிறாரு. அதன் பிறகு அவருடைய உத்தரவின் பேரில் எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்படுது. முதல் கணவனான குமரை வந்து உயிரோடு இருக்க சட்டப்படி விவாகரத்து செய்யாமலேயே அபிஷேக் அவங்க இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதே போல் அபிஷேக்கும் தன்னுடைய முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது கருத்து வேறுபாடின் காரணமாக மனைவியை பிரிந்துள்ள நிலையில் அவரும் வந்து நீதிமன்றத்தில் விவாகரத்து பெறாத நிலையில் ரெண்டு பேருமே வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டதாக காவல்துறைக்கும் தெரிய வந்திருக்கு. தற்போது ஆஷா மெர்சி வந்து அபிஷேக்குடன் தான் வந்து வசிச்சுட்டு வராங்க. ஆஷா மெர்சியுடைய குழந்தைகள் இருவருமே தாயே காணாத நிலையில் கதறி துடிச்சுக்கிட்டும் இருக்காங்க. இதனால் தன்னுடைய இரு குழந்தைகளுடைய நிலைமையை பார்த்த குமரவேல் உடனடியாக எத்தனை நாள் தான் நம்ம மனைவிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றது, நம்ம ஒரு முறையாவது அபிஷேக்குக்கு ஃபோன் பண்ணி பேசுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக்குக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. இந்த மாதிரி தயவு செஞ்சு என்னுடைய மனைவியை திரும்ப அனுப்பிச்சிரு, நீ தான் என் மனைவியை பேசி அவருடைய மனசை மாற்றி அழைச்சிட்டு போயிட்ட, அது தயவு செஞ்சு என் மனைவியை அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, அந்த ரெண்டு குழந்தைகளுடைய எதிர்காலமும் பாதிக்கப்படும், தயவு செஞ்சு என்னுடைய மனைவியை திரும்ப அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்லி அவர் கெஞ்சுறாரு. அப்போ அபிஷேக் வந்து குமரவேல் கிட்ட சொல்கிறாரு, உன் மனைவியை நீ ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணியிருக்க, உன்னை விட அவளுக்கு வயசு வந்து ரொம்ப கம்மி, நீ உன் வயசை மறைச்சு நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அவளுக்கு உன்னோட வாழ விருப்பம் இல்லை, அவ என்னோட தான் இருக்கா விரும்பப்படுறா, அதனால் நீ வந்து அவளை மறந்துரு அப்படிங்கிறாரு. உடனே அவர் திரும்பவும் வந்து கெஞ்சுறாரு. அப்போது உன்னால் என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணு, நான் இப்போ எல்லாத்தையும் சமாளிக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃபோனையும் வச்சிடறாரு. இதனால் குமரவேல் வந்து அதிர்ச்சி ஆகிறாரு. அதன் பிறகு போலீஸார் வந்து ஆஷா மெர்சியை வந்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்கிறாங்க. அப்போ அங்கு வந்த ஆஷா மெர்சி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கும் என் கணவனான குமரவேலுக்கும் அதிக வயது வித்தியாசம் இருக்குது, அவர் இதை மறைச்சி என்னை திருமணம் செஞ்சு என்னை ஏமாற்றிட்டாரு, அதனால் நான் வந்து கோர்ட்டில் வந்து அப்பீல் பண்ணி நான் அவர்கிட்டேருந்து டைவர்ஸே வாங்கிக்கிறேன், இனி நான் வந்து குமரவேலோட நான் வாழ மாட்டேன், நான் அபிஷேக்கோட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளை என்னிடம் நீங்கள் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அவர் வந்து குழந்தைகளை ஒப்படைக்கலை, குமரவேல் வந்து குழந்தைகளை ஒப்படைக்கலை. நம்ம இப்போ வந்து அழைச்சிட்டு போனாலும் பின்னாடி நம்ம குழந்தைகளை அவங்க ஏதாவது செஞ்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அவர் பயந்து குழந்தைங்க என் கூடயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குழந்தைகளை அனுப்ப மறுத்துட்டார். இதனால் ஆஷா மெர்சி நான் நீதிமன்றத்தை நாடி உரிய தீர்வு பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பியும் போயிட்டாங்க.
அபிஷேக்கோ ஆஷா மெர்சியை விட ஒருபடி மேலே போய், நான் வாழ்ந்தால் ஆஷா மெர்சியோட தான் வாழ்வேன், இல்லைன்னா நான் சாவதே தவிர எனக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போகிறாரு. காதல் வேறு காமம் வேறு என்பதை இருவருமே உணராமல் ஏற்கனவே நடைபெற்ற திருமண பந்தத்தை சட்ட ரீதியாக முறிக்காமலும் திடீர் காதலுடன் பெற்ற குழந்தைகளை நடுரோட்டிலேயே தவிக்க விட்டுவிட்டு கட்டிய முதல் கணவரையும் நடைப்பிணமாக்கிய இந்த விவகாரமானது திருச்சியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.